பாருங்க, யாத்திரா 3ஆம் அதிகாரம் போங்க. மோசே ஒரு நல்ல உதாரணம் இதுக்கு. மோசேனுடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நம்புறேன். தெரியலன்னா போய் வாசித்து பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை. அவர் பிறந்தது வளர்ந்ததே ஒரு பெரிய அற்புதம் தான். அது வந்து யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். நாம இன்னைக்கு பார்க்க போகிறது யாத்திராகமம் 3. ஆனால் கொஞ்சம் பேக்ரவுண்ட் கொடுத்துட்றேன். ஏன்னா அவர் எங்கே பிறந்தார்? எகிப்தில் பிறந்தார் மோசே. அவர் பிறந்த காலம் எப்படின்னா, நாட்டில் ஒரு சட்டமே இருந்தது, ஆண் குழந்தை பிறந்தா அந்த பிள்ளைய கொன்னுடணும். ஏன்னா எகிப்து ராஜா வந்து எப்படியாவது இந்த இஸ்ரவேல் மக்களை ஒடுக்கணும்னு பார்த்தாரு பாருங்க. இவங்க பாட்டு பெருகிட்டே போகிறாங்க. அப்போ அவர் பார்த்தா ஒரு ஐடியா போட்டார், சரி ஆண் குழந்தைகள்லாம் கொன்னுடலாம், அப்போ இருக்கிறதெல்லாம் பெண் குழந்தையா இருக்கும், வளர்ந்து வந்து கல்யாணம் பண்ணுறப்போ நம்ம ஆட்களை தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அப்போ வந்து அவங்க இஸ்ரவேலர்கள்ன்றதே மறந்துடுவாங்க, கலாச்சாரத்தையும் மாற்றி விட்டுறலாம் போ அப்படின்னு ஒரு பிளானில் வந்து ஆண் குழந்தையெல்லாம் கொன்றுடணும் அப்படின்றாரு. சட்டம் அப்படி இருக்குது நாட்டில். அந்த காலகட்டத்தில் தான் மோசேன்றவர் பிறக்கிறாரு. ஆனால் அவருடைய அப்பா அம்மாவுக்கு பாருங்கள் விசுவாசம். எபிரேயர் 11 சொல்லுது, மோசே வந்து ஒரு விசேஷித்த பிள்ளை என்பதை அவங்க அப்பா அம்மா கண்டு விசுவாசத்தினாலே ஒளித்து வைத்தார்கள். அவங்க வந்து தேவனை விசுவாசிச்சாங்க பாரு, இல்லை நம்ம ஒளிச்சு வைக்கலாம், தேவன் காப்பாற்றுவார் அப்படின்னு அந்த நாட்டின் அந்த ஊரில் இருந்த அந்த ராஜாவுடைய சட்டத்துக்கு விரோதமாக ஒளிச்சு வச்சு தேவனும் காத்தார்ன்றது மட்டும் இல்லை, அற்புதமாய் மோசேயை வளரச் செய்தார். எங்கே வளர்ந்தார்? எகிப்து அரண்மனைக்குள்ளேயே வளர்ந்தார். அந்த பார்வோன் ராஜா அவர் தான் இவருடைய வளர்ப்புக்கு சோறு போட்டாருன்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் காசு பே பண்ணார், எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டாரு. மோசே வந்து யூதன், ஆனால் எகிப்து அரண்மனையில் வளர்றாரு. ஆனால் அவர் யூதன் அவருக்கு தெரியுது. ஏன்னா அவங்க அம்மாவோட இன்ஃப்ளூயன்ஸும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே வருது. இந்த கதைக்குள்ள ரொம்ப நான் போக விரும்பல. அதாவது அவருக்கு வந்து பெஸ்ட் ஆஃப் போத் வேர்ல்ட்ஸ், ரெண்டு உலகங்களுடைய சிறந்ததும் கிடைக்குது. வெறும் அவருடைய அம்மாவோட இருந்திருந்தாருன்னா வறுமையும் ஏழ்மையும் அப்படி இருந்திருக்கும், அடிமைகள் அவங்க. ஆனால் அரண்மனையில் வளர்றதுனால பார்வோனே எல்லா எக்ஸ்பென்சஸும் பார்த்துக்கிறாரு. பெஸ்ட்டு படிப்பு, பெஸ்ட்டு எல்லாம் கிடைக்குது. ஆனால் அவரை வளர்க்கிறது, அந்த வளர்க்கிற அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மா. அவங்க வந்து எபிரேய ஒரு பெண். அவங்க வந்து அவங்கள்ட்ட இருக்கிற பெஸ்ட்டை கொடுக்குறாங்க. அது என்ன? அது போதனை. எப்பா நீ யார் தெரியுமா? நீ வந்து பார்வோனுடைய பேரன் கிடையாது, ஆபிரகாமுடைய பேரன். ஆபிரகாம் வந்து உன் பார்வோனோட ரொம்ப பெரிய ஆளுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனுஷன், அந்த வம்சத்தில் வர்ற நீனு மறந்துடாதேன்னு அவனுக்கு நல்லா அப்படி போதிச்சு வளர்த்துட்டாங்க பாருங்க. அப்புறம் அவர் வளர்ந்து வர்றப்போ அவருக்கு தன்னை பற்றி ஒரு சரியான ஒரு அபிப்பிராயம் இருக்குது. தன்னுடைய அடையாளம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அரண்மனையில் வளர்ந்தாலும் அவர் அந்த அரண்மனைக்கு சொந்தமானவர் கிடையாது, அந்த எகிப்து ராஜாவுக்கு சொந்தமானவர் கிடையாது. அவர் வந்து ஒரு யூதன், ஆபிரகாமுடைய வம்சத்தில் வர்றவர், தேவனுடைய பிள்ளைன்ற அந்த அடையாளம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஆனால் வளர்ந்து வரப்போ இந்த எகிப்து ஆட்கள் வந்து இஸ்ரவேல் மக்களை ஒரு அடிமையாக நடத்துறது அவருக்கு பிடிக்கவே பிடிக்கல. ஒரு முறை அந்த ஒரு எகிப்தியன் வந்து இஸ்ரவேலனை அடிக்கிறான். அடிமைகள்லாம் அடிப்பாங்க, வேலை செய்யலையா அடிப்பாங்க.
இதை மோசே பார்த்துட்டார். ஒரு தடவை இவன் அடிச்சுக்கிட்டு இருக்கான் இஸ்ரவேல் ஒரு ஆளை, எகிப்தியன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இவருக்கு பிடிக்கல, இவருக்கு பொறுத்துக்கல. இவர் போய் அந்த எகிப்தியனை அடிக்கிறார். எகிப்தியனை அடிச்சே கொன்னுட்டார். கொன்னுட்டாருன்றது வந்து பார்வோனுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த ராஜாவுக்கு தெரிய வருது. உடனே மோசேக்கு ஒரு லுக் அவுட் நோட்டீஸ் போடுறாங்க, அவரை புடி. அவரை பார்வோன் வந்து மோசேயை சாகடிக்கணும்னு தீர்மானிச்சிட்டாராம். இதெல்லாம் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கலாம் நீங்கள். மோசே இதை கேள்விப்பட்டு அந்த ஊரை விட்டே ஓடி போகிறாரு. ஓடி போகிறப்போ அவருக்கு வயசு வந்து 40 வயசில் எகிப்தை விட்டு ஓடி போகிறாரு. எல்லாம் போச்சு, அரண்மனை வாழ்க்கை, எகிப்து எல்லாம் போச்சு. வனாந்திரத்துக்குள்ளே ஓடி போய் மீதியான் என்ற ஒரு இடத்துக்கு போய் அங்கே செட்டில் ஆகிறார். ரொம்ப தூரம் குவைட்டாக அமைதியாக செட்டில் ஆகி வாழ்க்கையை மீதி வாழ்க்கையை வாழ்ந்துடலாம், அங்கே போனால் நம்மளை கொன்னே போட்டுருவான், நாம ஒரு கொலை செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு மீதியானில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அங்கே ஒரு மேய்ப்பன் ஆயிடுறாரு. என்ன பண்ணுறாரு? என்ன தொழில்? மேய்ப்பன். அவருடைய மாமனாருடைய ஆடுகளை வந்து மேய்க்க தொடங்குறாரு. இப்படியே 40 வருஷம் ஓடிடுது வாழ்க்கையில். வயசு 80 ஆயிடுது. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்துக்கு வர்றப்போ மோசேனுடைய வயசு என்னது? 80. மேய்த்துக்கிட்டு இருக்கிறார், சில ஆடுகளை மேய்த்துக்கிட்டு இருக்கிறார் வனாந்திரத்தின் ஓரத்தில். அப்போ ஒரு காட்சியை பார்க்கிறார். தூரத்தில் ஒரு செடி எரியுது, ஆனா எரிஞ்சு சாம்பல் ஆக மாட்டேங்குது. எரியுது ஆனா எரியல, அதாவது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா சாம்பல் ஆயிடணும், ஆனா அப்படி அப்படி ஆக மாட்டேங்குது, அழிய மாட்டேங்குது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னடா அதுன்னு கிட்ட போய் பார்க்க போறாரு. பார்த்தா அங்க தேவனே பிரசன்னமா இருக்கிறாரு. அந்த செடியிலிருந்து தேவனே பேசுறாரு. யெகோவா தேவன் அவர்கிட்ட பேசுறாரு. பைபிள்ல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல தேவன் வந்து மோசேட்ட பேசுறாரு. 9ஆம் வசனத்துல சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்க படுற பாடம் எனக்கு தெரியுது, நான் அதை பற்றி ஏதோ செய்ய போறேன் அப்படின்ட்டு 10ஆம் வசனத்துல மோசேட்ட சொல்றாரு, நான் உனக்கு ஒரு வேலையை வச்சிருக்கிறேன், நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா. என்ன சொல்றாரு? மோசே, இஸ்ரவேல் ஜனங்க ரொம்ப காலமாக அடிமையாக இருந்துட்டாங்க, அவங்கள விடுவிக்க வேண்டிய காலம் வந்துருச்சு, அதுக்கு நீ தான் ஆள், நீ வா, நான் உன்னை அனுப்ப போகிறேன், இந்த பார்வோன் ராஜாக்கு முன்னால் போய் என் ஜனங்களை விடுன்னு நீ தான் சொல்ல போகிற. எப்படி இருந்திருக்கும் பாருங்க மோசேக்கு. கொலை செஞ்சு ஓடி வந்த ஆள் இவர். எப்படியாவது அதை விட்டு போயிடணும், அமைதியாக காலத்தை கழிச்சிடணும்னு வந்த ஆள். ரொம்ப தூரமாக வந்துட்டாரு, லைஃபே செட்டில் ஆயிடுச்சு, இங்கே நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, கம்ஃபர்டபுளாக வாழ்ந்துட்டு இருக்காரு, எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது, கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பம் இருக்குது, மெய்ப்பனாக இருக்கிறாரு, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது வாழ்க்கை. ஆனால் என்ன ஒன்று, அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கை.
80 வயசு வேற ஆயிடுச்சு. இவர்கிட்ட போயிட்டு தேவன் சொல்றாரு, நீ வா, இப்ப நீ போற, நீ பார்வோன்ட்ட போற, முன்னால் நின்று தைரியமா ஜனங்களெல்லாம் விடு அப்படின்ட்டு அந்த தேசத்தை, இஸ்ரவேல் தேசத்தார் முழுவதையும் நீர் தான் விடுவிக்க போற, இந்த வேலையை நான் உனக்காக வச்சிருக்கிறேன் வா அப்படின்றப்போ மோசேக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. ஆனால் தான் மோசே எப்படி பதில் சொல்றார் 11ஆம் வசனத்துல, அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம். மோசே என்ன சொல்றார்? ஆண்டவரே, பிளான் கிராண்டா இருக்கு, ஆனா நான் இதுக்கு சரியான ஆள் இல்லையே ஆண்டவரே, நான் எம்மாத்திரம், என்னை பத்தி தெரியாதா உமக்கு? என்னுடைய ஹிஸ்டரி தெரியாதா? நான் கொலை செஞ்சு ஓடி வந்தேன்னு தெரியாதா? இப்போ வயசு 80 ஆயிடுச்சே, அது தெரியாதா? அது மட்டும் இல்லை, பார்வோனுக்கு முன்னால போய் நிக்கணும்னு சொல்றீரே. எகிப்து தான் அந்த காலத்துல மிகப்பெரிய சூப்பர் பவர், மிக வல்லமை உள்ள ஒரு தேசம், அதுல மிக வல்லமை உள்ள ஆள் தான் பார்வோன். அவருக்கு முன்னால போய் நான் நின்று சொல்லணுமா? நான் எப்படி இதை செய்ய முடியும்? நான் ஏமாத்திரம், நான் இதுக்கு நான் ஆளே கிடையாது ஆண்டவரேன்ற மாதிரி சொல்றாரு. இது டூ மச் எனக்கு, இது டூ மச். இந்த வயசுல என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு இது ஆகாது, வராது. ஒரு தேசத்தையே என்னை கொண்டு எப்படி நீர் விடுதலை ஆக்க போகிறீர்? நான் ஏமாத்திரம். தேவன் பதில் சொல்றார் பாருங்க 12ஆம் வசனத்துல. அதற்கு அவர் என்னன்னு சொல்றாரு? நான் உன்னோடே இருப்பேன். அதுதான் மெயினா வருது 12ஆம் வசனத்துல. நான் ஆண்டவரே, என்னை பத்தி தெரியாதா? என் ஹிஸ்டரி தெரியாதா? பார்வோனை பத்தி தெரியாதா? எகிப்தை பத்தி தெரியாதா? இஸ்ரவேல் ஜனங்களை பத்தி இதெல்லாம் இருக்குதா? நான் உன்னோட இருப்பேன், அவ்வளவுதான். நான் உன்னோட இருப்பேன்னா புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும். உன்னை பற்றி தெரியும், எகிப்தை பற்றி தெரியும், பார்வோனை பற்றி தெரியும், இஸ்ரவேல் மக்களை பற்றி தெரியும். ஆனால் நான் உன்னோடு இருக்கிறதுனால இது நடக்கும்னு சொல்ல வர்றார் 12ஆம் வசனத்தில். 12ஆம் வசனம் முழுசாக வாசித்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு? நான் உன்னோட இருக்கிறேன், நீ பார்க்க போகிற, இதை நீ சாதிக்க போகிற, சாதிச்சுட்டு அந்த இஸ்ரவேல் மக்களை விடுதலை ஆக்கிட்டு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இதே மலையில் வந்து என்ன ஒன்றா சேர்ந்து ஆராதிக்க போகிறீங்கன்றார் அந்த 12ஆம் வசனத்தில். ஒரு நாள் இது நடக்குதா இல்லையான்னு பாரு, நீ நான் உன்னோட இருக்கிறதுனால எல்லா தடைகளையும் தாண்டி இதை நீ செய்ய போற அப்படின்றாரு. மோசே ஏற்றுக்கொண்டுட்டாரா? ஓகே, சூப்பர், வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு. இப்போ வாக்குத்தத்தத்தை நம்பி போகலாம் அப்படின்ட்டாரா மோசே? இல்லை, மோசே வந்து லேஸில் போகிற மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்தாரு. என்ன எக்ஸ்கியூஸ்? நான் ஏமாத்திரம். இப்போ ரெண்டாவது எக்ஸ்கியூஸ் 13ஆம் வசனத்தில் வருது. சொல்கிறாரு, ஆண்டவரே சரி பார்வோனை விட்டுருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்களே நான் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க, அவங்கள்ட்ட போய் கடவுள் வந்து உங்களை விடுதலை ஆக்க போகிறாரு, என்கிட்ட பேசிட்டார் அப்படி இப்படின்னு சொன்னால் அவன் என்னை பார்த்து வந்து எந்த கடவுள் யார் பேசுனா கதையாக இருக்குதேன்னு சொல்ல போகிறான்.
400 வருஷமா அடிமைகளாக இருக்கிறோம் அந்த இடத்துல. இன்னும் புதுசாக வந்து கடவுள் பேசிட்டாரு, விடுதலை ஆக போகிறோம். யார் இந்த கடவுள், அவர் பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆண்டவர் என்ன, நான் என்னன்னு சொல்றது, உம்முடைய பேர் கூட எனக்கு தெரியாது அப்படின்றார் மோசே. அப்போ தேவன் உடனே சொல்றாரு, 14ஆம் வசனத்திலிருந்து, என் பேர் தெரிஞ்சுக்கணுமா? சரி சொல்றேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன், இருக்கிறேன் தான் என் பேர். போ, இன்னும் தெளிவு வேணுமா? அந்த ஜனங்கள்கிட்ட போய் சொல்லு, நான் ஆபிரகாம் ஈசாக் யாக்கோபினுடைய தேவன், அதே தேவன் தான் இப்போ பேசுறேன், நான் இதை செய்ய போறேன், ஆபிரகாம்கிட்ட சொன்ன வாக்கை நான் நிறைவேற்ற போறேன் அப்படிலாம் சொல்றாரு. மோசே கேட்டுக்கிட்டாரா? ஓகே. ஆனால் இன்னொரு எக்ஸ்கியூஸ் சொல்றாரு. 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் மோசே வந்து மூணாவது எக்ஸ்கியூஸ் சொல்றாரு. அது என்னது? இல்லை ஆண்டவரே, எல்லாம் சொன்னா கூட என்ன நம்ப மாட்டாங்க ஆண்டவரே, என்ன என் பேச்சை கேட்க மாட்டாங்க, கர்த்தர் உன்கிட்ட பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க ஆண்டவரே. எப்படி ஒரு தேசம் முழுவதும் என் பேச்சை கேட்கும்? லட்சக்கணக்கான மக்கள் இவங்க என் பேச்சை எப்படி கேட்பாங்க? நான் ஓடி போனவன், அவங்கள விட்டுட்டு ஓடி போனேன், இப்போ திடீர்னு போயிட்டு நான் பேசினா கேட்க மாட்டாங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு? சரி, உன் கையில் என்ன இருக்குது? ஒரு குச்சி தான் வச்சுட்டு இருந்தார், ஒரு கோல். அதை தரையில தூக்கி எறி, தூக்கி எறிஞ்சா சர்ப்பம் ஆயிடுச்சு. குச்சி தூக்கி எறிஞ்சா சர்ப்பம் ஆனால் எப்படி இருக்கும்? ஐயோ. தேவன் சொல்றாரு, அவங்க உன் பேச்சை கேட்கலன்னா இதை அவங்களுக்கு செஞ்சு காமி, மரியாதையே கேட்பாங்க. உன் கையில் இருக்கிற அந்த குச்சியை நான் பவர்ஃபுல்லாக ஆக்கி விட்டுறேன், தூக்கி எறிஞ்சா அது ஒரு சர்ப்பமாயிடும், அது அவங்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும்ன்ட்டு அந்த அடையாளத்தை கொடுக்குறாரு. வேற சில அடையாளங்கள்லாம் கொடுக்குறாரு, அவனுக்கு உறுதிப்படுத்துறாரு, பா நான் உன்னோட இருக்கிறேன், பயப்படாத போ, அவங்க கேட்பாங்க. மோசே கேட்டுக்கிட்டாரா? ஆஹா. இன்னொரு எக்ஸ்கியூஸ், நாலாவது எக்ஸ்கியூஸ், 10ஆம் வசனத்தில், யாத்திராகமம் 4:10. சிலர்லாம் நினச்சிட்டு இருக்காங்க மோசே வந்து, மோசே பெரிய ஆள், மோசே மாதிரி வராது மோசே. இப்படிதான் மோசே தொடங்கினார். எக்ஸ்கியூஸாக கொடுக்குறாரு. தேவன் சொல்றாரு போப்பான்னா கேட்குற மாதிரி இல்லை. நாலாவது எக்ஸ்கியூஸ் 4:10, யாத்திராகமம் 4:10 மோசே சொல்றாரு, ஆண்டவரே இன்னொரு ப்ராப்ளம் இருக்கு, இது வரைக்கும் நான் சொல்லலை, எனக்கு பேச்சு திறமை இல்லவே இல்லை, எனக்கு பேச்சு வராது, நான் ஒரு திக்கு வாய், ஒரு நாளும் நான் உருப்படியாக பேசுனதில்லை, 80 வயசாயிடுச்சு, நான் திக்கு வாய் ஆண்டவரே, இது வரைக்கும் நான் பேசுனதில்லை உருப்படியாக, இனிமேல் எங்கே பேச போகிறேன்? என்ன போய் ராஜா கிட்ட பேசு, இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசுன்னு சொல்றீரே, எப்படி ஆண்டவரே? ஆண்டவர் 11ஆம் வசனத்தை சொல்றாரு, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? எப்பா உன் வாயை பற்றி என்கிட்ட சொல்றியா? நான் தான் வாயை உண்டாக்கினேன். அப்புறம் 12ஆம் வசனத்தில் தேவன் சொல்றார் பாருங்க, ஆதலால் நீ போ, நான் தான் உன் வாயை உண்டாக்கினல்ல, இப்போ நான் உன் வாயோடே இருந்து, 12ஆம் வசனம் பாருங்க, நான் உன் வாயோடே இருந்து, இதை விட எப்படி சொல்ல முடியும்? ஃபர்ஸ்ட் நான் உன்னோட இருக்கிறேன்ட்டார். இப்போ என்ன சொல்றாரு? ஓ வாய் தான் பிரச்சனையா, நான் உன் வாயோடே இருக்கிறேன்.
என்ன வார்த்தைகள் பாருங்க. தேவன் வந்து நமக்கு உறுதியை தர்றதுக்கு எவ்வளோ கீழே இறங்கி வர்றாரு பாருங்க. உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். அவை திக்கு வாய், எனக்கு பேச்சு வராது, இதெல்லாம் பேசாத என்கிட்ட, நான் உன் வாயோடு இருக்கிறேன். நான் ஒரு காரியத்தை செய்யும்படி உன்னை அழைச்சேன்னா அதை செய்யறதுக்கான திராணிய, ஆற்றலை, பவரை நான் தருவேன், வாயோடு இருந்து செய்வேன் அப்படின்றாரு. இப்போ மோசே கேட்டுட்டு இருப்பார் இல்லையா? இன்னொரு எக்ஸ்கியூஸ் 13ஆம் வசனத்துல இன்னொரு எக்ஸ்கியூஸ். இதுக்கு மேல தேவன் என்ன சொல்றது? எல்லாம் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டார். இதுக்கப்புறமும் மோசே வந்து 13ஆம் வசனத்துல 4:13 ஆண்டவரே நீர் அனுப்ப சித்தமாய் இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி. தேவனுக்கே போதிக்கிறாரு, உம்முடைய சித்தத்தின்படி வேற யாராவது என்னை விட பெட்டரா இருப்பாங்க உம்முடைய சித்தத்துல நிச்சயமா. திக்கு வாயை விட பெட்டரா யாராவது இருப்பாங்க நிச்சயமா வச்சிருப்பீர், அவங்களும் அனுப்ப ஆண்டவரே, வேற யாராவது அனுப்பிச்சிரும் ஆண்டவரே. திரும்ப பழைய கதைக்கே வந்தாச்சு, நான் வேண்டாம் வேற யாராவது அனுப்பும். இப்போதான் கடவுளுக்கே கோபம் வருது. நான் கடவுளாக இருந்தாலும் முன்னாலே கோபம் வந்துட்டு இருக்கோம், நீங்களும் அப்படிதான் நினைக்கிறேன். தேவன் பாருங்க எவ்வளோ பொறுமையாக இருக்காரு. ஒவ்வொரு அவன் மோசே சொல்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் பொறுமையாக பதில் சொல்லிட்டு, 4 எக்ஸ்கியூஸ், 4த்துக்கும் பொறுமையாக பதில் சொல்லி எல்லாம் சொன்ன பிறகும் கேட்கலன்னா கோபம் வருமா வராதா? சிலர் நினச்சிக்கிறாங்க கடவுளுக்கு கோபமே வரக்கூடாது. அது என்னது அது? எனக்கு என்ன ஆச்சரியம்னா இதுக்கு முன்னால் எப்படி வரல அவர்? அது ஏன்னா அவர் நீடிய சாந்தம் உள்ளவர், மெதுவாக தான் கோபம் வருது அவருக்கு. இப்போ கோபம் வந்துருச்சானா 14ஆம் வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி. இப்போ கோபம் வந்துருச்சு. உனக்கு ஒரு சகோதரன் இருக்கார்ல ஆரோன், அவரை கூட்டிட்டு போ அப்படின்றாரு. கோபத்தில் சொல்றாரு, உன் சகோதரன் ஆரோனை கூட கூட்டிட்டு போ, உன்னால பேச முடியலையா, நீ என்ன பேசணும்னு அவர்கிட்ட சொல்லு, அவர் உனக்காக பேசுவார். 15ஆம் வசனத்தில் திரும்ப வர்றாரு பாருங்க, நீ அவனோட பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு, நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன். என்ன சொல்றாரு? இப்போ உன் வாயினோட மட்டும் இல்லை, அவன் வாயோட இருக்கிறேன் நான், உங்க ரெண்டு பேர் வாயிலும் இருந்து என்ன பேசணும் என்ன செய்யணும்னு நான் உனக்கு உணர்த்துறேன். அந்தந்த நேரத்தில் நான் உன்னை வழி நடத்துகிறேன், நீ போ. பார்த்தீங்கன்னா மோசே வந்து எக்ஸ்கியூஸுக்கு மேலே எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாரு. தேவன் வந்து அடிப்படை என்ன சொல்கிறாரு? நான் உன்னோட இருக்கிறேன் போ, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். நான் உன்னோட இருந்தால் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு சேனை வருதா அதனால என்ன, அதுக்குள்ளே பாயலாம். மதில் சுவர் இருக்கா அதை தாண்டி குதிக்கலாம். பார்வோன் ராஜா, எகிப்து சூப்பர் பவர், இவங்கெல்லாம் சொல்கிற பேச்சை எப்படி கேட்பான்? இல்லை, நான் உன்னோட இருந்தால் கேட்பான் அவன்.
இஸ்ரவேல் ஜனங்கள் லட்சக்கணக்கான மக்கள் எப்படி நான் உன்னோட இருந்தா கேட்பாங்க, நீ இப்போ உன்னோட இருக்கிறேன், இதை செய் அப்படின்றாரு. கடைசியில் இவ்வளோ முடிஞ்ச பிறகு கடவுள் கொஞ்சம் கோபமாக பேசின பிறகுதான் மோசே வந்து அமைதியாகி போறார். நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், மோசே போல வராது, மோசே மாதிரிலாம் இருக்க முடியாது. நிறைய பேர் வந்து பைபிளில் இருக்க ஹீரோஸை பற்றி அப்படி தான் நினைக்கிறாங்க. உருப்படியாக பைபிளை வாசிக்கவே இல்லை அவங்க. அவங்களுக்கு என்னன்னா, மோசே போல, நம்ம தாவீதை போல, நம்ம பேதுரு பவுலை போலலாம் இருக்க முடியாது, அவங்கெல்லாம் வேற லெவலுங்க, நம்மலாம் மாத்திரம். வாசித்து பாருங்க பைபிளை. பைபிளில் இருக்கிற ஹீரோங்க எல்லாருமே ஹீரோவாக தொடங்கலை, ஜீரோவாக தான் தொடங்கினாங்க. தேவன் தான் அவர்களை ஹீரோவாக ஆக்கினார். அதுதான் உண்மை. ஆவே ஒரு மதத்தில் ஊறி அப்படியே அதெல்லாம் அவங்கெல்லாம் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது சும்மா. பைபிளில் ஒரிஜினல் ஹீரோ ஒருத்தர் தான், அது இயேசு. இப்போ ஏன் சொல்றேன்னா பாருங்க, நம்மள மாதிரி தான் மோசே. அவருக்கு வந்து அந்த கஷ்டம் தான் பெருசாக தெரியுது. ஐயோ ஏன் சரித்திரம் வேற மாதிரி ஆண்டவரே, இந்த ஜனங்க வேற மாதிரி, இந்த எகிப்து வேற மாதிரி, பார்வோன் ரொம்ப கஷ்டமா தெரியும். ஆனால் தேவன் சொல்றாரு, சிம்பிளா முடிச்சிடுறாரு, நான் உன்னோட இருக்கிறேன் போ, வேண்டியது எல்லாத்தையும் நான் செய்யறேன்.